சூப்பர் சூப்பர். ஒரு கரகோசி ஐயா, ஒரு பிள்ளைங்க பண்ணும்போது ஒரு பெரிய கரகோலி எழுப்புங்க. அதான் பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுக்குற பெரிய பெரிய பாராட்டு. ஐயோ எப்பா தள்ளி போடாப்பா, போடு போடா போடு போடுங்க போடு. ஐயா ஒரு பெரிய கைத்தட்டல் கூட்டிட்டே பார்க்கலாமே தம்பிங்களா, ஊக்குவிக்கிறதா நம்மளோட கடமை. போடு. ஒரு சின்ன மேடையில எவ்வளவு ஒரு அற்புதமா அந்த கலையை நம்மளுக்கு செஞ்சு காமிக்கிறது. ஒருத்தர் மேல ஒருத்தர் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாம கொஞ்சம் ரைட். கார்த்திக், இது என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்? எங்க இந்த
இது வந்து பஞ்சாப்ல கட்கா அப்படின்னு ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் இருக்கு. அதுல வந்து அலங்காரத்துக்காக செய்யப்படுற ஒரு கருவி தான் இது. இது பஞ்சாபான்னு சொல்லுவோம்.
ஒரு சாதாரண கயிறுல சில மணிகளை கோத்து இந்த கலைஞர்களோட கையில என்ன அற்புதமான ஒரு விளையாடுது பாருங்க. அந்த பிள்ளைங்களாம் ஒரு இருபது வயசுக்குள்ள தாண்டி இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். உங்களா பார்க்கும்போது ஒரு மெய் சிலுக்குது இல்லைங்களா? ஒரு பெரிய கரவொலியோட அந்த பிள்ளைங்களை என்ஜாய் பண்ணுங்க, அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
போடு. சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர் சூப்பர். வாங்கம்மா, ரெண்டு வீர மங்கைகள் வாங்க. இதற்கு பேர் தான் அலங்கார Silambam. ஆனா அந்த சிலம்புக்கு பக்கத்துல என்னதான் தெரியுது, அது என்ன போஸ்டா சுத்துதுன்னு. இது எங்க அலங்கார Silambam? பக்கத்துல போனீங்கன்னா முடிஞ்சிடும் போல இருக்கு. போடுமா, போடு. ஏய் போடுங்க, ஒரு பெரிய கைத்தட்டல் போடுங்க பிள்ளைங்களுக்கு. சிறப்பு சிறப்பு சிறப்பு. இரு கைகளால் சுத்தக்கூடிய ஒரு சிலம்பக்கலை. போடுங்க தம்பி, போடுங்க.
இப்போ ஒரு இன்னொரு கொம்பு வாங்குறதுக்கு அப்பா கிட்ட கேட்டேன், வாங்கி தந்தவனா தந்துட்டாரு.
இந்த Silambam மட்டும் சுத்தல, தம்பியோட உடம்பு சேர்த்து சுத்துது. மூணாவது சிலம்பமா ஒரு உடம்ப பாக்குறேன் நானு. போடுங்க, போடு. சிறப்பு சிறப்பு சிறப்பு. வாங்க, யாழ் கலைக்கூட கார்த்தி அவர்களே, இரு வீரர்கள் இரு Silambam. எப்பா ஐயா, அடேங்கப்பா, நாலு சிலம்பம் இந்த சின்ன மேடையில. எழுப்புங்க, ஒரு பெரிய கரகோஷத்தை எழுப்புங்க அவங்க பிள்ளைங்களுக்கு. போடுங்க. உங்கள் கலைக்கு முன்னால் எங்கள் ஒளிரும் டெக்னாலஜி. போடுங்க.
இதுக்கு பேரு வேல் கொம்பு. சிலம்பத்தின் ஒரு முனையில் கூரான ஒரு வேல் போன்ற அமைப்பு கொண்ட ஒரு வீர கலை. இந்த பிள்ளைங்க வந்து நம்மளோட அமிர்தம் உமா அவர்களுடைய புதல்விகள். ரொம்ப மகிழ்ச்சிமா, உங்களுடைய பிள்ளைகளை நீங்க இவ்வளவு இவ்வளவு ஒரு பயங்கர போர் குணத்தோட வளர்க்கறதுன்னு நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள் அமிர்தம் உணவக உரிமையாளர் திருமதி உமா அவர்களுக்கு ஒரு மனமார்ந்த பாராட்டுகள். வாழ்த்துமா, வாழ்த்துக்கள்மா. கை தட்டுங்கய்யா, கை தட்டுங்கய்யா, ஒரு பெரிய கை தட்டு கொடுங்கய்யா. நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.
லத்தி. என்னன்னு தெரியாது, ஆனா இது பேர் லத்தி.
இந்த கருவிக்கு பேரு செடி குச்சி. இப்ப வந்து போர்ல சண்டை போட்டு போ ஒரு கம்பு உடைஞ்சிச்சு அப்படின்னா அந்த உடைஞ்ச கம்புலையும் சண்டை போடுறது எப்படி அப்படிங்கறதுக்கான ஒரு விளக்கம் தான் அது. இது செடி குச்சி பொடி குச்சின்னு சொல்லுவாங்க சிலம்பத்துல.
இந்த பிள்ளைங்களை வாத்தியார் அடிச்சா வாத்தியாரோட நிலைமையை நினைச்சு பாருங்க. இந்த பா இருக்கிறதுல இந்த பாப்பா தான் ரொம்ப பயங்கரமா ஏமா ரொம்ப தள்ளி ஒண்ணா நின்னுக்கிறமா. ஜேக்கப் ஐயாவோட அந்த பச்சை சூட போட்டு ஐயா கிருஷ்ணன் ஐயா உங்களுக்கு தான் குறி. அப்பா தம்பிங்களா கொஞ்சம் தள்ளி போய்க்கங்கப்பா. இதற்கு பேர் சுருள்வாள் என்று சொல்வார்கள். மிகவும் கூரான ஒரு ஆயுதம், மனிதனுடைய எல்லா நாடி நரம்புகளையும் கிழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆயுதம் இது. இது மேல் தோல் மட்டுமல்லாமல் தோலுக்கு அடியில் ஓடக்கூடிய நரம்புகளை வெட்டக்கூடியது. போர்க்கலையிலே மிகவும் மிகவும் பயங்கரமான ஒரு ஆயுதமாக கருதப்படுகிறது. தம்பிங்களா அந்த முனையெல்லாம் ஷார்ப்பா வச்சுக்கல, பயமா இருக்கு. பக்கம் நீங்க நாக்கமா கடிச்சிட்டு. சிறப்புப்பா, சிறப்புப்பா, அருமை அருமை தம்பிங்களா, அருமை அருமை.
போடு போடு போடு. பெருமை தெரிக்கட்டும். அருமை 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 தம்பிங்களா, அருமை. வாங்க. ஒருத்தர் ஒரு கையில சுத்துறதே பயமா இருக்கு, இந்த தம்பி ரெண்டு கையில வர. போடு போடு. அச்சோ, நான் சொல்லி எனக்கு நான் சொன்ன மாதிரியே தம்பி ஏதோ என் மேலதான் காண்டு வச்சிருக்கா போல இருக்கு. போடு, தெரிக்கட்டப்பா. உன்னோட புகழ் எனக்கு தெரிஞ்சிருச்சு. போடு, தெரிக்க விடுறா கண்ணா. அடுத்தது புயல்கள் அடிக்க போறாங்க முகத்திலே. வாங்க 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 தம்பி, கொஞ்சம் மேல அரேபியன் டென்ட்டுப்பா. மாரியப்பண்ணையா, ஆ வாங்க தம்பி வாங்க. இது ஆயுதமே இன்றி ஒரு சிறிய நெருப்பை கொண்டு எதிரியை வந்து வெகு தூரத்திலிருந்து வெகு தூரத்திலிருந்து குழந்தைங்க எல்லாம் பாக்குறீங்க. இதை வந்து சொல்ற மாதிரி நீங்க வந்து இதை வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா வீட்டுல வந்து முயற்சிக்க கூடாது. குழந்தைகள் பெரியவர்கள் யாரும் வீட்டுல முயற்சிக்க கூடாது. இதுதான் இருக்கிறதுலே பயங்கரமான ஒரு போர் ஆயுதம். எதிரியை தூரத்தில் இருந்து பயமுறுத்தக்கூடிய மிக அற்புதமான ஒரு கலை. போடுங்க போடுங்க அப்பா, போடுங்க தம்பி. ஆ ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமே. சிறப்பு சிறப்பு. குழந்தைகளின் கனிவான கவனத்திற்கு இந்த அண்ணங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா திறமையான, இதை வந்து பல ஆண்டு காலம் கை தேர்ந்து கற்றறிந்த வல்லுநர்கள். நீங்க இதை வீட்டுல எல்லாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? அருமை அருமை தம்பி, அருமை அருமை. போடு கொடுக்குமா, கொடுத்துடா. போடு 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 போடு.
சிறப்புப்பா, சிறப்புப்பா கண்ணா, சிறப்புப்பா. அருமை அருமை தம்பி, அருமை அருமை தம்பி, ஒரு பெரிய கைத்தட்டல்ப்பா. அருமை அருமை தம்பி. இந்த இந்த அயன் தம்பி தான் ஃபயர்மேன். அருமை அருமை தம்பி, அருமை. சிறப்பு சிறப்பு சிறப்பு.